ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மாய நமகா, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி என்ற துதிகளுடன் இன்று திருவண்ணாமலையிலே இரட்டை பிள்ளையார் கோவில் விநாயகரை வணங்கி இன்று கிரிவலம் ஆரம்பித்து அவரவர்கள் உங்கள் குழுவுக்கு உள்ள வழிகாட்டி தலைவர்கள் அவர்கள் மூலமாக குரு மூலமாக கிரிவலத்தை ஆற்ற முற்படுங்கள். சிங்கராஜ தீர்த்தத்தில் நின்று அங்கே தீர்த்தத்தை தலையில் தெளித்து கொண்டு முடிந்தால் பாதுகாப்பாக, வசதி இருந்தால் நீராடவும், இல்லை என்றால் நீராட வேண்டாம். கிரிவலம் வந்துவிட்டு பூதநாராயண சுவாமி கோவில் அருகில் நீங்கள் உங்களது குரு கிரிவல பலன்களை திரு அண்ணாமலையாருக்கு அல்லது உங்களது குருவுக்கு அப்படியே சுத்தமான தீர்த்தத்தினால் நீரினால் அர்க்கியம் கொடுத்து அர்ப்பணம் செய்து விடுங்கள். மேலும் இன்று நரசிம்மர் உபாசனை செய்கின்றவர்கள் நரசிம்மன் என்கின்ற பெயரை கொண்ட அத்தனை பேரும் வீட்டிலே அந்தந்த ஊரிலே நரசிம்மர் காயத்ரி அஷ்டோத்தரம், சகஸ்ரநாமம், மூலமந்திரம் இவைகளினால் ஹோமங்கள் செய்து நரசிம்மருக்கு பிடித்த மிக பிரீத்தியான பானக நிவேதனம் பண்ணி எல்லோருக்கும் இறையடியார்களுக்கெல்லாம் போரும் அப்படி என்று சொல்லுகின்ற அளவுக்கு நிறைய பத்து பேர் நூறு பேருக்கு கொடுத்தாலும் வயிறார குழு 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 குழுன்னு எலுமிச்சம்பழம், நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் கிராம்பு, இஞ்சி இவைகளை நறுக்கி போட்டு பானகம் செய்து எல்லோருக்கும் கொடுக்கலாம். நாட்டு சர்க்கரை இல்லை என்றால் கல்கண்டு, அதாவது சீனா கல்கண்டு நறுக்கி கல்கண்டு பானகமும் படைத்து கொடுக்கலாம். தயிர் அன்னம் மிக விசேஷம். இப்படி நரசிம்மருக்கு இன்று கொண்டாடுங்கள். நாளை விசாக நட்சத்திரம், அதாவது குற்றாலம் செங்கோட்டை அருகில் உள்ள திருமலை முருகரை வழிபடுகின்றவர்கள் நாளைக்கு அங்கு செல்லலாம். இல்லை என்றால் உங்களது ஊரில் உள்ள வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானுக்கு தகுந்த அபிஷேக ஆராதனை செய்து ஆலயத்தில் வெளியில் வருகின்ற நீர்த்தாரையான கோமுகத்திலே நீரை பிடித்து கொண்டு அதை அருந்துவதும், வீட்டில் வைத்து கொண்டு வீடெல்லாம் மாவிலையினால் தெளிப்பதும், வியாபார ஸ்தலங்கள், தொழிற்கூடங்கள், உங்களது எல்லா இடங்களிலும் வீட்டை சுற்றி மாடியில் ரூம் எல்லா இடங்களிலும் மாவிலையினால் தெளித்து வந்தால் எப்படிப்பட்ட தோஷங்களும் நீங்கும், மனக்குறைகள் தீரும், லட்சுமி கடாட்சம் பெருகும். சர்க்கரை பொங்கல் நாளைக்கு முருகருக்கு படைத்து வைகாசி பூர்ண மகரிஷியே நமகா, வைகாசி பூர்ண மகரிஷியை போற்றி என்று சொல்வதும், தாமரை இலையை திருப்பி வைத்து சுத்தம் செய்து அதில் சர்க்கரை பொங்கல் யார் ஒருவர் தானம் கொடுக்கின்றாரோ ஒரு கரண்டியாக இருந்தாலும் போதும், அவர்களுக்கு செல்வ கடாட்சம் கொட்டு கொட்டு என்று கொட்டும். இப்படி மந்த புத்தியில் உள்ளவர்கள், அதாவது பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லை, என்ன படித்தாலும் மறந்து மறந்து போய்விடுகின்றது. மாண்டூக மகரிஷி ஜீவசமாதி கொண்டுள்ள வழிபட்ட மாமண்டூர், செங்கல்பட்டு சென்னை அருகிலுள்ள மாமண்டூர் என்கின்ற இடத்திலே தவளையும் பாம்பும் சேர்ந்து வழிபடுகின்ற காட்சியை பார்த்து அங்கே உள்ள மாண்டூக தீர்த்தத்தில் குளித்து பாதுகாப்பாக குளித்து குளித்த என்றால் பாதுகாப்பாக, இல்லை என்றால் நீரை எடுத்துக்கொண்டு ஓம் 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 என்று தலையில் தெளித்து கொண்டு அந்த அந்த தீர்த்தத்தினால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து பிடித்து வைத்து கொண்டு படிப்பு அறிவு இல்லாத அப்படி என்று முட்டாள் முட்டாள் என்று நமது குழந்தைகளை திட்டுகின்றோம். அவர்களுக்கு உயர் பொறுப்புகளும் கல்வி ஞானம் சகல காரியத்திலும் தைரியத்துடன் வெற்றி. அப்படி இன்று மாண்டூக மகரிஷிக்கு முக்தியை கொடுத்த ஒரு அற்புதமான மதுரை கல்லற கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் திருநாளாக இருக்கின்றபடியினால் அங்கு செல்கின்ற அத்தனை பேருக்கும் மன உறுதி, வைராக்கியம், தைரியம், வீரம், ஞானம் அத்தனையும் கொடுக்கின்ற ஆணி மாண்டவ்ய மகரிஷி, வாணிபலா சித்தர், மாண்டூக மகரிஷி, பல கோடி மகான்களுடைய ஆசிகள் கிட்டும் அற்புதமான நல்ல நாள் இன்றும் நாளையும். நாளைய மறுதினம் அனுஷம் நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரத்திலே உங்களது நீங்கள் அணிந்திருக்கின்ற உங்களது வீட்டில் இருக்கின்ற சிறு நகைகள், தோடு, வளையல், ஜிமிக்கி, கழுத்தில் அணிந்திருக்கின்ற செயின், நெக்லஸ் இவைகளை உங்கள் வீட்டிலே பூந்தி கொட்டையை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதை முதல் நாளே தண்ணீரில் ஊற வைத்து விடுங்கள். மறுநாள் வெந்நீரில் போட்டு கொதிக்க வைத்து ஒரு சொட்டு எலுமிச்சம்பழ சாற்றை விட்டு அதை நன்றாக கழுவி சுத்தம் செய்து பிரஷ் போட்டு அதை வெள்ளை துணியில் நன்றாக புரட்டி எடுத்து ஒத்தி எடுத்து காற்றில் ஆற வைத்து வீட்டிற்குள்ளேயே யாரையும் நம்ப வேண்டாம், பாதுகாப்பாக திரும்ப அணிந்து கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் தடங்கல் என்று சொல்கின்றார்கள் பல பேர். நீங்கள் ராஜகிரி ஐயம்பேட்டை, தஞ்சாவூர் அருகிலுள்ள பாபநாசம் அருகில் உள்ள ஐயம்பேட்டை ஸ்ரீ வரதராஜ பெருமாள், பெருந்தேவி பிராட்டியார், பெருந்தேவி நாச்சியார் உடனுரை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் ஹோமங்கள் செய்து வழிபட்டு அங்கே நமது உடையவருடைய குரு திருவிரிசலுடைய விரிசலுக்கு அங்கே எண்ணெயினால் ஆன பலகாரங்கள், குறிப்பாக பஜ்ஜி, போண்டா, வடை இவைகளையெல்லாம் படைத்து தானம் கொடுத்து இறைவனுக்கும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் அபிஷேக ஆராதனை செய்வதும் திவ்யமான முறையிலே அற்புதமான பட்டைக்கரை வேட்டிகளால் அலங்காரம் செய்து தாயாருக்கு ஒம்பது கஜம் புடவைகளினால் நன்றாக அலங்காரம் செய்து திண்டு மாலைகளை சாத்தி வழிபட்டு பதினோரு முறை கோவிலை வலம் வந்து இப்படி பெரிய நம்பிகளுடைய திருவிரிசல், நம்ம ஜீவசமாதி என்று சொல்கின்றோம், அங்கே திருவிரிசல், அந்த இடத்தில் உட்கார்ந்து ஒரு ஐந்து பத்து நிமிடங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் உங்களது குழந்தைகளுடைய ஜாதகங்களையோ அல்லது அதற்கு உள்ள அந்த நிலையில் உள்ள பெண்களோ பையன்களோ உங்களது ஜாதகத்தை அந்த வரதராஜ பெருமாளிடம் வைத்து எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வாருங்கள். உடனடியாக நல்ல முன்னேற்றம், வாழ்க்கையில் திருமணம் கைகூடும். இதை ஒரு முறை செய்வதுடன் அல்லாமல் மாதத்தில் ஒரு முறை வருகின்ற சில மாதங்களில் மாதத்தில் ரெண்டு முறை கேட்டை வரலாம். அந்த ஆலயத்தினுடைய அர்ச்சகரது எண்ணை, தொடர்பு எண்ணை தருகின்றோம். அதில் நீங்கள் அவர்களை கூப்பிட்டு உங்களுக்கு உதவி செய்வதற்கு அவர்கள் கண்டிப்பாக செய்வார்கள். இதை பற்றி ஒரு சுமார் இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பாக அஸ்வினி முதல் ரேவதி வரை உள்ள நட்சத்திர ஆலயங்கள் மகிமையை பற்றி Agastya dot O R G, Agni Shiksha dot com இவைகளிலே நாங்கள் கொடுத்துள்ளோம். கேட்டை மூட்டை செவ்வாய்க்கிழமை என்று சொல்வார்கள். கோட்டை கோட்டையாக கர்மாக்கள் கண் திருஷ்டிகள் கழியும் நாள் கேட்டை நட்சத்திரம். இப்படி நட்சத்திராணி ரூபம் அஸ்வினவ் யாத்தம் இஷ்டம் மனுஷானாம் அமம் மனுஷானாம் சர்வம் மனுஷானாம் என்கின்ற ஒவ்வொரு நட்சத்திரமும் உயர்வானவையே என்று வேதங்கள் மகான்கள் சொல்கின்றார்கள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளாலா அருணாச்சலா.